மழையுடனான வானிலையால் தொடரும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள எச்சரிக்கை. மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், ராணுவ சிப்பாய் உட்பட மூவர் கைது. அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் இன்று பதவியேற்பு. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை நேற்று மாலை 4 மணி முதல் இன்று மாலை 4 மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதற்கிணங்க கண்டி மாவட்டம் உடுதும்பர, தொலுவ ஆகிய பகுதிகளுக்கும், மாத்தளை மாவட்டம் யடவத்த, ரத்தோட்ட, வில்கமுவ, உக்குவல ஆகிய பகுதிகளுக்கும் இரண்டாம் நிலை செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பதுளை மாவட்டம் பதுளை, பசறை, ஹாலிஎல ஆகிய பகுதிகளுக்கும், கண்டி மாவட்டம் பாததும்பர, பன்வில, மெததும்பர ஆகிய பகுதிகளுக்கும், குருநாகல் மாவட்டம் ரிதிகம பகுதிக்கும், மாத்தளை மாவட்டம் அம்பன்கங்க கோரள, லக்கல, பல்லேகம, நாவுல, பல்லேபொல, மாத்தளை ஆகிய பகுதிகளுக்கும் மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மல்வத்துஓயாவின் மேல் மற்றும் நடுவோடை பகுதிகளில் கணிசமான மழை பெய்துள்ளதால் நீர் அளவீடுகளின் பகுப்பாய்வின் அடிப்படையில் நேற்று மாலை 4:30 முதல் அடுத்த 48 மணித்தியாலத்திற்குள் தாழ்வான பகுதிகளில் அமைந்துள்ள வெங்கலச்செட்டிகுளம், மடு, முசலை, நானாட்டான் ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் வெள்ளம் ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் அவ்வழியாக செல்லும் வாகன சாரதிகளும் மிகுந்த அவதானத்துடன் செல்லுமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கலோயா படுகையின் மேல் மற்றும் நடுத்தர பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழைப்பொழிவு காரணமாக கலோயாவின் நீர்மட்டம் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் மட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக படுகையின் கீழுள்ள பகுதிகளில் அமைந்துள்ள அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, அம்பாறை, தமண, எராகம, மடுல்ல, நிந்தவூர் மற்றும் சம்மாந்துறை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் அந்த பகுதி வழியாக பயணிக்கும் வாகன சாரதிகளும் இது தொடர்பில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மன்னாரில் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் ராணுவ சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டதுடன் அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் குறித்த ராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டு பேசாலை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மன்னார் மற்றும் பேசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த 16ஆம் தேதி காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை வியாழக்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்த நிலையில் விசாரணைகளுக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் இன்று பதவியேற்கவுள்ளார். அவரது பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்த விழாவில் கலந்து கொள்ள உலகத் தலைவர்கள் பலருக்கும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவியேற்பு விழா வழக்கமாக அமெரிக்க நாடாளுமன்றத்திற்கு அருகே பொதுவெளியில் நடத்தப்படும் நிலையில் இந்த முறை கடும் குளிர் காரணமாக நாடாளுமன்றத்திற்குள் விழா நடைபெறவுள்ளது. இதற்கிடையே ட்ரம்ப் புளோரிடாவிலிருந்து தனி விமானத்தில் அவரது மனைவி மற்றும் மகனுடன் புறப்பட்டுச் சென்று நேற்று முன்தினம் வாஷிங்டனை சென்றடைந்துள்ளார். பதவியேற்பு விழாவிற்கு முன்னதாக பதவியிலிருந்து வெளியேறும் ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ஆகியோர் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் மற்றும் மெலனியா ட்ரம்ப் ஆகியோருடன் தேநீர் அருந்துவார்கள். அதைத் தொடர்ந்து பதவியேற்பு விழாவிற்காக ட்ரம்ப் நாடாளுமன்ற கட்டடத்திற்கு செல்வார். ட்ரம்ப் பதவியேற்பு விழாவையொட்டி அமெரிக்கா முழுவதும் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாஷிங்டனில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. போலீசார் மற்றும் சிறப்பு பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பதவியேற்றதும் தனது முதல் நாளில் எந்த உத்தரவுகளில் ட்ரம்ப் கையெழுத்திடுவார் என அமெரிக்கா முழுவதும் பலத்த எதிர்பார்ப்பு நிலவி வருகின்றது. இதனிடையே குடியேற்றம் தொடர்பாக புதிய உத்தரவு வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் சீன ஜனாதிபதி சார்பில் துணை ஜனாதிபதி ஹோன் ஜெங் கலந்து கொள்ள உள்ளதுடன் அமெரிக்க ஜனாதிபதி ஒருவரின் பதவியேற்பு விழாவில் சீனாவின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர் கலந்து கொள்வது இதுவே முதன்முறையாகும். இதனிடையே இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் விழாவில் பங்கேற்கவுள்ளார். இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் மகா கும்பமேளா நடைபெற்று வரும் இடத்தில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டது. அங்கு அமைக்கப்பட்டுள்ள கூடாரங்களில் இருந்த எரிவாயு கலன் வெடித்ததால் தொடர்ந்து பல கூடாரங்களுக்கு தீ பரவியதாக கூறப்படுகின்றது. இதனால் அங்கு சிறிது நேரம் பதற்ற நிலை உருவாகியிருந்தது. இந்த விபத்தால் கூடாரங்களில் வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் பல எரிந்து சாம்பலாகியுள்ளன. தீ பரவுவதாக தகவல் கிடைத்தவுடன் தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டன. அந்த பகுதியில் உள்ள சாஸ்திரி பாலம், ரயில்வே பாலம் இடையே உள்ள பகுதிகளில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அருகிலுள்ள கூடாரங்களில் வசித்த மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். 20 முதல் 25 கூடாரங்கள் தீக்கிரையாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூடாரத்தில் வைக்கப்பட்டிருந்த எரிவாயு சிலிண்டர்கள் ஒவ்வொன்றாக வெடித்து வருவதால் தீ மிகவும் வேகமாக பரவியிருந்தது. அப்பகுதியில் இருக்கும் மக்களை கட்டுப்படுத்தி பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்ல போலீசாரும் பேரிடர் மீட்பு படையினரும் நடவடிக்கை மேற்கொண்டனர். இந்த தீ விபத்தில் உயிரிழப்பு சம்பவங்களோ யாருக்கும் காயம் உட்பட எந்த பாதிப்பு சம்பவங்களும் பதிவாகவில்லை. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்று வரும் உலகின் மிகப்பெரிய இந்து சமய நிகழ்வான மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் ஜனவரி 13ஆம் தேதி ஆரம்பமானது. பிப்ரவரி 26ஆம் தேதி வரை 45 நாட்களுக்கு இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது.